kanagapatti சித்தரை நான் போய் பார்க்கும் பொழுது அவர் அர்ஜென்ட்டாக எங்கேயாவது வெளில கிளம்புவார். அப்போ வந்து நூற்றுக்கணக்கான பேர், அப்போ இன்னைக்கு வந்து லட்சக்கணக்கான பேர் இருக்காங்க, அன்னைக்கு நூற்றுக்கணக்கான பேர் இருப்பாங்க. அதில் என்ன பண்ணுவாங்கன்னா, ஐயாவை பார்த்துட்டோம், ஐயா வேறு வெளியில் கிளம்புறாங்கன்னு சொல்லிட்டு காலில் வந்து ஆசீர்வாதம் வாங்குறதுக்கு நிறைய பேர் வருவாங்க. அப்போ ஒருத்தர் வந்து ஆசீர்வாதம் வாங்குவார், இவர் அப்படியே அர்ஜென்ட்டாக கிளம்புவார். மறுபடியும் ஒருத்தர் காலில் விழுவுறதுக்காக வருவாங்க. அப்போ அவர் எனக்கு நேராக பல முறை உபயோகப்படுத்திய ஒரு வாக்கு.
A to B உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும்.
இருக்கக்கூடிய கிரகத்திலேயே மிகப்பெரிய கிரகம் என்பது சூரியன். அதை போய் என்னுடைய கண்ட்ரோலில் நான் கொண்டு வரேன் அப்படின்னு ஒரு சித்தர் சொல்ல முடியுமா? சின்ன பிள்ளை மாதிரி ஓடி பிடிச்சி விளையாடுற வேலைலாம் இருக்கக்கூடாது, வாடா வெளில, என்ன திமிரு பிடிச்ச வேலை அப்படின்னு சொல்றார். சொல்லிட்டு அவர் பாட்டில் உட்கார்ந்துறார். 2 நிமிஷத்துல அங்கே மழை நின்றது, சூரியன் வெளியில் வந்தது. ஒரு வாரத்திற்கு பிறகு அந்த சென்னை மக்கள் அன்னைக்கு பல பேர் காப்பாற்றப்பட்டதற்கு காரணமே பாபாவுடைய அனுக்கிரகம் தான். எனக்கு தெரிஞ்சு ஒரே ஒரு மூலிகையை பற்றி சொல்லியிருக்கிறார், விவரம் சொல்லியிருக்கிறார். அது கோடு வேர்டு தான். ஆனால் அவர் மூலிகையை யூஸ் பண்ணலை. மூலிகையை யூஸ் பண்ணாமல் பெரிய அதிசயங்களை அவர் வந்து செய்தார். இயற்கை சீற்றங்களிலிருந்து மக்கள் வந்து தப்பிப்பதற்கும் எந்திரங்களை பயன்படுத்தியிருக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு அவர் இந்த எந்திரம்லாம் பயன்படுத்தினதே இல்லை. இந்த கருடன்கிழங்க வந்து வீட்டு வாசல்ல கட்டிட்டோம்னா அந்த இடத்துல வந்து விஷ ஜந்துக்கள் வராது என்பது ஒரு நம்பிக்கை. ஜாதகத்துக்கும் கிரகத்திற்கும் அப்பாற்பட்டவர் தான் kanagapatti siddhar. Kanagapatti சித்தர்கிட்ட போயிட்டு அவர்கிட்ட பிரார்த்தனை பண்ணதுக்கு பிறகு அவருடைய அருட்கடாட்சத்தோடு ஒரு நபருக்கு, ஒரு தம்பதியினருக்கு ஒரு குழந்தை பிறக்குது. அதுக்கு பக்கத்தில் வந்து ஒரு குடிசை கீற்று கொட்டகை பக்கத்தில் அவர் உட்கார்ந்துருக்கார். அவர் பின்னாடி கையை கட்டிட்டு வழக்கம் போல் நடந்தார். நான் ஒரு ஓரமாக நிற்கிறேன். எதை பற்றியுமே அங்கே எதையுமே சொல்லலை. ஆனால் அவர் என்ன சொன்னார் தெரியுங்களா? நான் கொடுத்த குழந்தைக்கு ஜாதகம் எழுதுறதுக்கு யாராவது பிறந்திருக்காங்களா அந்த ஊர்லன்னு கேட்டார்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
aanmeegaglitz நேயர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோல நம்ம கூட siddharthasan selvakumar sir இருக்காரு. இந்த காணொலியை மறக்காம பாருங்க. இந்த நேர்காணல்ல நம்ம எந்திரங்கள் மற்றும் கனகப்பட்டி சித்தரை பத்தி நிறைய விஷயங்கள் வந்து கலந்துரையாட போறோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சித்தர்கள் தபசுல வந்துட்டு எப்படி சார், எவ்வாறு இந்த மாதிரி எந்திரங்களை பயன்படுத்துவாங்க சார்?
siddhargal வந்து karuvoorar சித்தர்ல இருந்து அந்த 18 சித்தர்ல எல்லா சித்தர்களும் எந்திரங்களை பயன்படுத்தியிருக்காங்க.
அப்போ அந்த சித்தர்கள் வந்து கோவில்களில் வந்து இந்த தெய்வங்களை வந்து பிரதிஷ்டை பண்ணுறதுக்கும் பயன்படுத்தியிருக்கிறாங்க. இயற்கை சீற்றங்களிலிருந்து மக்கள் வந்து தப்பிப்பதற்கும் எந்திரங்களை பயன்படுத்தியிருக்கிறாங்க. அந்த காலத்தில் இயற்கை சீற்றங்களால் ஏற்படக்கூடிய அந்த வறட்சி, அதனால் ஏற்படக்கூடிய அந்த பாதிப்பு, இதிலிருந்து காப்பாற்றப்படுவதற்காக எந்திரங்களை பயன்படுத்தியிருக்கிறாங்க. அந்த காலங்களில் அதாவது வந்து மருத்துவ உலகில் வந்து பெரிய அளவு வந்து ஒரு விழிப்புணர்வோ வளர்ச்சியோ இல்லாத காலகட்டங்களில் அந்த அம்மை போன்ற காலரா போன்ற பெரிய பெரிய இனம் புரியாத மருத்துவ தீர்வு இல்லாத பெரிய வியாதிகளுக்காக இந்த எந்திரங்களை பயன்படுத்தியிருக்கிறாங்க.
நோய்.
சில இயந்திரங்கள் இருக்குது, கருட இயந்திரம்னு இருக்கும். கருட yantram போட்டோம்னா பாம்பு வந்து நம்மளை போயிட்டு வந்து தீண்டாது, தீண்டினாலும் விஷம் ஏறாது. இப்படிலாம் வந்து சித்தர்கள் பயன்படுத்தியது எல்லாமே வந்து மக்களுடைய நல்ல வாழ்க்கைக்காகவும் நல்ல வளர்ச்சிக்காகவும் அவர்களுக்காக தான் பயன்படுத்தியிருக்காங்க.
இப்போ kanagapatti siddhargal வந்து இந்த இயந்திரத்தை பயன்படுத்தி என்ன மாதிரியான அதிசயங்கள் செஞ்சிருக்காங்க சார்?
நான் வந்து கனகம்பட்டி சித்தரை வந்து அவருக்கு நான் செல்லப்பிள்ளை மாதிரி. நான் எப்பவுமே போவேன், எந்த அர்த்தராத்திரியில் கூட போவேன். உடனே அவர் இருக்கக்கூடிய அந்த கட்டிலுக்கு பக்கத்துலேயே போய் நான் இருப்பேன். எனக்கு தெரிஞ்சு அவர் இந்த எந்திரம்லாம் பயன்படுத்தினதே இல்லை. நான் சொன்னது 18 சித்தர்களில் கோரக்கர் சித்தரிலிருந்து, அகத்திய மகாமுனிவரிலிருந்து, போகர் சித்தரிலிருந்து, ராமதேவரிலிருந்து, karuvoorar சித்தரிலிருந்து எல்லாருமே வந்து அந்த எந்திரத்தை வந்து பயன்படுத்தியிருக்கிறாங்க, மக்களுக்கும் அறிமுகப்படுத்தியிருக்கிறாங்க. அந்த சித்தர்கள் எழுதியதாக சொல்லக்கூடிய அந்த சுவடியிலிருந்து இன்னைக்கு அச்சுப்பிரதியாக எடுத்து சரஸ்வதி மகால்லேருந்து எல்லா இடங்கள்லையுமே அது இருக்குது. சரிங்களா? ஆனால் இந்த சமீப காலத்தில் வாழ்ந்த சித்தர்கள் இருக்காங்க இல்லையா, அது ரமண மகரிஷியாக இருக்கட்டும், சேஷாத்ரி மகரிஷியாக இருக்கட்டும், இந்த இடைப்பட்ட காலத்தில் வந்து அப்பா பைத்தியம் சாமிகளாக இருக்கட்டும், நம்ம கணக்கம்பட்டி சித்தராக இருக்கட்டும், இவர்கள் எந்திரங்களை எல்லாம் பயன்படுத்தவில்லை. அவர்கள் பயன்படுத்தும் நிலையிலேயும் அவர்கள் இல்லை.
சார், இப்போ நீங்க சொல்றீங்க இல்லையா அவர் இதெல்லாம் பயன்படுத்தல அப்படின்னு சொல்லிட்டு, இப்ப நீங்க சொன்ன அந்த 18 சித்தர்களுக்குள்ள தானே சார் இவர் வராரு. அப்ப எப்படி இவர் பயன்படுத்தலைன்னு சொல்ல முடியும்?
நம்ம சொல்றது வந்து 2000 ஆண்டுகளுக்கு முன்பு மனிதர்களுடைய தேவைகளை நிறைவேற்றுவதற்கு mandiram, thanthiram, yanthiram, அஞ்சனம் எல்லாமே தேவை என்பதனால இந்த பிரிவுகளையும் கொடுத்தாங்க. வைத்தியத்திலேயே வந்து பல விதமான முறைகளையும் வந்து கொடுத்தாங்க. ஆனால் இந்த சமீபத்தில் வாழ்ந்த சித்தர்கள்னு பார்க்கும்போது திருவாரூரில் வந்து மடப்புரம் குரு தட்சிணாமூர்த்தி சாமிகள், சேலம் சூரமங்கலத்தில் அப்பா பைத்தியம் சாமிகள், அவருடைய குருநாதர் அழுக்கு சாமிகள், இந்த ஏனாதி மங்கலத்தில் இருக்கக்கூடிய வண்டி சாமிகள், இதை மாதிரி நிறைய சித்தர்களோடு நான் இருந்திருக்கேன். அதெல்லாம் வந்து அவங்க இருக்கும் பொழுதே நான் வந்து அவங்களுக்கு நிறைய சேவைகள் செய்யக்கூடிய பாக்கியத்தை நான் வந்து பெற்றிருக்கேன். அவர்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவதார புருஷர்கள். சித்தர்கள் என்பது வேறு, இவர்கள் வந்து அவதார புருஷர்கள். இந்த அவதார புருஷர்களை பொறுத்த வரைக்கும் இவர்களுக்கு வந்து எல்லாமே வந்து வார்த்தை மூலமாகவும் கண்களின் பார்வைகள் மூலமாகவும் எல்லாவற்றையும் செய்யக்கூடிய வல்லமை பெற்றவர்கள். அவங்க எந்திரம் கொடுத்து தான் சரி பண்ணணுன்ற அவசியம் இல்லை. நான் சொல்லியிருக்கேன், இப்போ அந்த தீட்சையில் வந்து பலவிதமான தீட்சைகள் அப்படின்றது வந்து இருக்குது. அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், மனசார நீ நல்லா இருக்கணும் அப்படின்னு ஒருத்தரை பற்றி நினச்சிட்டாங்கன்னா அவங்க நல்லா இருப்பாங்க. நீ நினைக்கக்கூடிய உன்னுடைய மந்திர வார்த்தைகள் பழிக்கணும் அப்படின்னு மனசார நினைக்கும் போது அவங்க நல்லா ஆயிடுவாங்க. இது மானச தீட்சை. தொட்டு தீட்சை கொடுப்பது என்பது வேற. கண்களால் ஒருத்தங்களை இப்போ ஒரு 1000 பேர் 10,000 பேர்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்கள தன்னுடைய பார்வையால் பார்த்துட்டாங்கன்னாவே அவர்களுடைய கர்மாவும் அவர்களுடைய பாவ மூட்டைகளும் களையப்படும். அதற்கு பேர் வந்து நயன தீட்சைன்னு பேர். அப்போ நயன தீட்சை என்பது வேறு, கண்களால் அவர்களுக்கு வந்து அருள் பாலித்தல் அப்படின்றது வேற. இப்போ கனகம்பட்டி சித்தரை நாம் போய் பார்க்கும் பொழுது அவர் அர்ஜென்ட்டாக எங்கேயாவது வெளில கிளம்புவார். அப்போ வந்து நூற்றுக்கணக்கான பேர், அப்போ இன்னைக்கு வந்து லட்சக்கணக்கான பேர் இருக்காங்க, அன்னைக்கு நூற்றுக்கணக்கான பேர் இருப்பாங்க. அதில் என்ன பண்ணுவாங்கன்னா, ஐயாவை பார்த்துட்டோம், ஐயா வேறு வெளியில் கிளம்புறாங்கன்னு சொல்லிட்டு காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறதுக்கு நிறைய பேர் வருவாங்க. அப்போ ஒருத்தர் வந்து ஆசீர்வாதம் வாங்குவார், இவர் அப்படியே அர்ஜென்ட்டாக கிளம்புவார். மறுபடியும் ஒருத்தர் காலில் விழுவுறதுக்காக வருவாங்க. அப்போ அவர் எனக்கு நேராக பலமுறை உபயோகப்படுத்திய ஒரு வார்த்தை, ஒரு நபர் ஆசீர்வாதம் வாங்கினா போதுண்டா, எல்லாருக்கும் அதோட பலன் கிடைக்குன்னு எனக்கு நேராக அவர் சொல்லியிருக்கிறார். அப்போ என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மனசார நீங்கள் வர்றவங்கெல்லாம் நல்லா இருக்கட்டும், மானசமாக வந்து அருள் பாலிப்பது அப்படின்றது. இப்படிப்பட்ட சித்தர்கள் தான் வந்து சமீப காலத்தில் வாழ்ந்தவர்கள். அவங்களுக்கு வந்து தன்னுடைய வார்த்தையினால், பார்வையினால், தன்னுடைய மன வலிமையினால் அப்படி செஞ்சாவே அவங்களுக்கு நல்லது நடக்கக்கூடிய காலகட்டம். இதை நான் வந்து எப்படி சொல்லியிருக்கேன், சூரியன் என்பது ஒரு மிகப்பெரிய கிரகம். இருக்கக்கூடிய கிரகத்திலேயே மிகப்பெரிய கிரகம் என்பது சூரியன். அதை போய் என்னுடைய கண்ட்ரோலில் நான் கொண்டு வரேன் அப்படின்னு ஒரு சித்தர் சொல்ல முடியுமா?
அது எப்படி சார்?
அப்படி சொன்னால் நம்ம ஆளுங்க கமெண்ட் எப்படி வித்தியாசமாக போடுவானுங்க. ஆனால் அந்த கமெண்ட் போடுறவங்களை பற்றி எனக்கு தேவையில்லை. ஏன்னா நான் வந்து அனுபவித்ததையும் பார்த்ததையும் என்னுடைய அனுபவத்தை தான் சொல்கிறேன். வடபழனியில் இருக்கக்கூடிய paranjothi magan பாபா அப்படின்னு சொல்லுவோம், vadapalani babaன்னு சொல்லுவோம். சென்னையில் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடுது. கிட்டத்தட்ட ஒரு 7 நாட்கள் மழை இடைவிடாமல் பெஞ்சிட்டே இருக்கு. அந்த இடைவிடாமல் மழை பெய்துகிட்டே இருக்கும் பொழுது பெருக்கெடுத்து ஓடிய வெள்ளம் மின்சாரமும் துண்டிக்கப்படுது. இந்த காலகட்டத்தில் புழலில் வந்து ஏரி வந்து உடைய போகுதுன்னு சொல்கிறாங்க. அப்போ பாபா கிட்ட போய் நாங்கள் கை கட்டிட்டு உட்காந்துட்டு இருக்கோம். அப்போ அங்கே இருக்கக்கூடிய அவருடைய பிரதான சேவகர் அவர் என்ன சொல்கிறாரு, பாபா நீ பாட்டில் இங்கே எப்படியோ உட்காந்துட்டு இருக்கியே பாபா, மக்கள்லாம் தவிக்கிறான் அப்படின்னு சொல்கிறாரு.
அப்போ என்னடா ஆச்சு அப்படின்ற அவர் பேசலை, என்னடா ஆச்சு அப்படின்றத பார்வையால் கேட்கிறார். அப்போ நாங்கள் சொல்கிறோம், பாபா ஒரு வாரமாக மழை பெஞ்சிட்டு இருக்கு, ஒரு 10 நிமிஷம் கூட நிற்கவே இல்லை, மக்கள் இயல்பு வாழ்க்கை முடக்கப்பட்டுருச்சு, பஸ்ஸு ஓடலை, கரண்ட்டு இல்லை, இப்போ புழல் வேற வந்து உடைய போகுதான், உடஞ்சிச்சுன்னா இந்த பகுதி எல்லாமே வெள்ளக்காடாக மாறி மக்கள் அழிஞ்சிருவாங்களே, இவ்வளோதான். அப்போ உடனே ஒரு பெரிய பிரம்மாண்டமாக ஹோமம் பண்ணுறது, உடனே எந்திரம் எழுதுறது, வர்ண பகவானை நிறுத்துவதற்காக எந்திரம், அதெல்லாம் பண்ணல. அவர் ஒரு சாய்வு நாற்காலியில் உட்கார்ந்திருப்பார். vadapalani baba paranjothi magan உட்கார்ந்திருப்பார். அந்த சாய்வு நாற்காலி இருக்கக்கூடிய ரூமு வந்து ஒரு 5க்கு 5 சைஸு தான், சின்ன ரூமு தான். அதனால அவர் என்ன பண்ணுறார், அந்த சாய்வு நாற்காலியிலேருந்து கையை அப்படி வெளியில் நீட்டி தன்னுடைய அந்த வாசற்படியில் கையை வச்சு கிழக்கை நோக்கி சூரியனை பார்க்கிறார். சூரியனா சூரியன் இருக்கக்கூடிய அந்த திசையை பார்க்கிறார். பார்த்துட்டு சொல்றாரு, சின்ன பிள்ளை மாதிரி ஓடி பிடிச்ச விளையாடுற வேலைலாம் இருக்கக்கூடாது, வாடா வெளில, என்ன திமிரு பிடிச்ச வேலை அப்படின்னு சொல்றார். சொல்லிட்டு அவர் பாட்டில் உட்கார்ந்துறார். இதை நம்பினாலும் சரி நம்பலனாலும் சரி, அடுத்த 2 நிமிஷத்துல அங்கே மழை நின்றது, சூரியன் வெளியில் வந்தது. ஒரு வாரத்திற்கு பிறகு அந்த சென்னை மக்கள் இன்னைக்கு பல பேர் காப்பாற்றப்பட்டதற்கு காரணமே பாபாவுடைய அனுக்கிரகம் தான். அப்போ அந்த கிரகங்களை கண்ட்ரோலில் வச்சிருக்கிறாங்கிறத வந்து நேரடியாக அங்கே இருந்த என்னை போன்றவர்கள் உணர்ந்தோம். இதே போலத்தான் சமீபத்தில் ஆட்சி செய்து கொண்டிருந்த அவதார புருஷர்களில் பல பேர், அதில் இன்னைக்கு வந்து நம்ம பிரத்யேகமாக பேசிட்டு இருக்கக்கூடியது கணக்கம்பட்டி சித்தர்.
கணக்கு சித்தர்.
அவருக்கு எல்லா கிரகமுமே கண்ட்ரோல் தான்.
இவர் கிரகங்களோட சக்தியை நம்பினாரா சார் kanagapatti siddhar?
யாரு? நம்ம Kanakkampatti சித்தர். கிரகங்கள் என்பது இருக்கு அப்படின்னாவே கிரகங்களுக்கு வந்து சக்தி இருக்கு அப்படின்றதும் அவர்களுக்குன்னு சில கிரக பணிகள் இருக்கின்றதும் அவர்களுக்கு தெரியும் இல்லையா?
ம் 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 ம்
அப்ப அந்த சக்தியை அவர் வந்து நம்புறாரு. அப்படி நம்பினாலும் எந்த கிரகத்தினால் உனக்கு என்ன விதமான பாதிப்பு அப்படின்றத வந்து தெரிந்து கொண்டு அந்த கிரகத்திலிருந்து இவர்களை காப்பாற்றுவதற்கு உண்டான வேலையை ஆர்ப்பாட்டம் இல்லாமல் ஆரவாரம் இல்லாமல் தன்னுடைய மனக்கண்ணாலேயே அவர் செய்துட்டு அமைதியாக உட்கார்ந்திருப்பார். இதான் விஷயம்.
ஏன் சார் இப்போ பாம்பு இது மாதிரியான விஷ ஜந்துக்களோட இது வந்து தாக்கம் இல்லாமல் இருக்கிறதுக்கு அதுங்க நடக்கிறதுக்கு கூட மூலிகை இருக்கா சார்?
அதாவது கருடன் கிழங்கு அப்படின்னு ஒன்று இருக்கு, ஆகாச கருடன் கிழங்குன்னு சொல்லுவாங்க.
ஆகாச கருடன் கிழங்கு.
இந்த கருடன் கிழங்கை வந்து வீட்டு வாசல்ல கட்டிட்டோம்னா அந்த இடத்துல வந்து விஷஜந்துக்கள் வராது என்பது ஒரு நம்பிக்கை. அதே மாதிரி மயிலுடைய தோகை இருக்கக்கூடிய இடத்துல விஷஜந்துக்கள் வராது.
குப்பை மேனி அப்படின்னு சொல்லுவோம் நம்ம கிராம பகுதியில். அந்த குப்பை மேனி என்கக்கூடிய அந்த மூலிகைக்கு பூனை வணங்கி அப்படின்னு ஒரு பேர் இருக்கு. அது இருக்கக்கூடிய இடத்துல அதை எடுத்துட்டு வந்து சமையல் அறையில் போட்டோம்னா பூனை வராது. அதே மாதிரி பெருநெறிஞ்சல்னு ஒன்று இருக்குது. அந்த ரயில்வே ட்ராக் இருக்குல்ல, அந்த பகுதியில் விளையக்கூடிய ஒரு சின்ன மூலிகை, அதனுடைய பேர் வந்து பெருநெறிஞ்சல். அதற்கு இன்னொரு பேர் வந்து யானை வணங்கின்னு பேர். அது இருக்கக்கூடிய இடத்துக்கு யானை வராது.
ம்.
அப்போ மூலிகைகளால் இந்தந்த மூலிகைகள் இருக்கக்கூடிய இடத்திற்கு இந்தந்த விஷ ஜந்துக்கள் வராது அப்படின்றது இருக்குது. இந்த மலைப்பகுதியில் இருக்கக்கூடிய மலைவாழ் மக்கள் தான் என்ன பண்ணுவாங்க, அதனுடைய வேரெல்லாம் எடுத்து இடுப்பில் கட்டிட்டு போவாங்க. சில பேர் அந்த வேரை எடுத்து கையில் வச்சுட்டு போவாங்க. இந்த வாசனை பற்ற இடத்துங்களுக்கு பாம்பு போன்ற ஜந்துக்கள் வராது.
இப்போ கனகப்பட்டி சித்தர் வந்து இந்த மூலிகையை யூஸ் பண்ணி பாம்புகளை கட்டுப்படுத்தியிருக்காரா சார்?
ஆமாம், அவர் மூலிகையை யூஸ் பண்ணாருன்றது எனக்கு தெரிஞ்சு ஒரே ஒரு மூலிகையை பற்றி சொல்லியிருக்கிறார், விபரம் சொல்லியிருக்கிறார். அது கோடு வேர்டு தான். ஆனால் அவர் மூலிகையை யூஸ் பண்ணலை. மூலிகையை யூஸ் பண்ணாமல் பெரிய அதிசயங்களை அவர் வந்து செய்தார். அப்போ மூலிகையை பற்றி அவர் வந்து ஒரே ஒரு மூலிகையை பற்றி விவரம் வந்து கோடு வேர்டாக ஒரு வார்த்தையில் சொன்னார். அது என்ன சொன்னார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீண்ட காலமாக ஒரு பெண்ணுக்கு குழந்தை இல்லை.
ம்.
அவங்க மருத்துவமனைக்கு போகிறாங்க. அங்கே போனவுடனே அந்த கர்ப்பப்பையை சுற்றி நிறைய வந்து நீர்க்கட்டிகள் இருக்கிறதா டாக்டர்ஸு சொல்லிடுறாங்க.
ஆமா,
அதை தவிர தைராய்டு இருக்குது அப்படின்றதையும் சொல்லிடுறாங்க. இதன் காரணமாக ஒரு 5 வருடத்திற்கு ட்ரீட்மெண்ட் எடுத்ததற்கு பிறகு தான் குழந்தை பிறக்குமா பிறக்காதான்றதே நாங்கள் சொல்லுவோம் அப்படின்றத டாக்டர்கள் சொல்லிடுறாங்க.
சொல்ல முடியும்.
இந்த பெண் என்ன பண்ணுறாங்க, கணக்கம்பட்டி சித்தர்கிட்ட போயிட்டு உட்கார்றாங்க. அப்படி கணக்கம்பட்டி சித்தர்கிட்ட போய் உட்கார்ந்ததுக்கு பிறகு அப்போ கணக்கம்பட்டி சித்தர் அர்ஜென்ட்டாக வந்து மதுரை போகிறதுக்கு கிளம்பிட்டு இருக்கிறார். அப்போ என்ன பண்ணுறாரு கேட்டிங்கன்னா, வந்தவங்களை வந்து பெண்களை மாரியம்மான்னு தான் கூப்பிடுவார், ஆண்களை சாமின்னு தான் கூப்பிடுவார். என்ன மாரியம்மா உனக்கு எந்த ஊர் அப்படின்னு கேட்டார். அவங்க நாங்கள் சென்னையிலேருந்து வரோம் அப்படின்னு சொன்னாங்க. அடுத்தது அவர் வந்து என்ன சொன்னார்னா, அவங்க தோழிகள் 2 பேர் தான் வந்திருந்தாங்க. ஒரு பெண்ணுக்கு குழந்தை பிறக்கணும், இன்னொரு பேருக்கு நிம்மதி வேணும். 2 பேர் சேர்ந்து வந்திருக்காங்க. என் கூட தான் வந்திருக்கிறாங்க. நான் அந்த இடத்துல நின்றுட்டு இருக்கேன். அப்போது என்ன சொல்கிறார் பதில் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வீட்டில் இருக்கும்போது ஊர்க்கதையெல்லாம் பேசுவீங்கல்ல, இங்கே வந்து ஏன் வாயை மூடிட்டு உட்காந்துருக்கீங்க அப்படின்னு கேட்டுட்டு அடுத்தது சொல்கிறார், நீங்கள் அவங்க உட்கார்ந்துருந்தது ஒரு வேப்ப மரத்துக்கு பக்கத்தில் அவர் உட்கார சொன்ன இடம்.
<laughs> ம்.
அப்போ சொல்கிறாரு, நீ வீட்டில் எப்படி உபக்கதை ஊரு கதையெல்லாம் பேசுவியோ அதே மாதிரி உன்னுடைய வாயை திறந்து கதை பேசினாதான் இந்த வாய் அசைவில் இந்த வேப்ப மரத்து காற்று உன்னுடைய கர்ப்பப்பைக்கு போய் அங்கே இருக்கக்கூடிய நீர்க்கட்டியை சுத்தம் பண்ணி நீ அடுத்த வருஷம் அந்த குழந்தைய தூக்கிட்டு இங்கே வருவ வாய் திறந்து பேசிக்கிட்டே இருன்னு சொல்லிட்டு இவர் பாட்டில் கிளம்பி மதுரை போயிட்டார். அப்போ இது எவ்வளவு பெரிய விஷயம். வேப்ப மரத்தினுடைய காற்றை வந்து சுவாசித்தால் வயிற்றில் இருக்கக்கூடிய விஷக்கிருமிகள் கொல்லப்படும் என்பதை ஒரு வார்த்தையில் சொல்கிறார்.
காத்து.
ஆனால் அந்த ஒரு முறை தான் அந்த மூலிகையை பற்றி அவர் அந்த விஷயத்திற்காக அந்த காரணத்திற்காக சொல்லியிருக்கிறார் தவிர மற்ற நேரங்களில் அவர் மூலிகையை பற்றியோ எதை பற்றியும் அவர் என்கிட்ட பேசினதே இல்லை. வேற யாரும் வந்து இல்லைங்க, அவர் மூலிகையெல்லாம் வச்சு இது பண்ண யாருமே சொல்ல முடியாது, அப்படி எதுவுமே இல்லை. ஆனால் நீங்கள் கேட்க வந்தது இது போன்ற மூலிகைகளை வைத்து பாம்பு போன்ற விஷ ஜந்துக்களை அவர் கட்டுப்படுத்தி நீங்கள் பார்த்துருக்கீங்களா, அதான் நீங்கள் கேட்க வந்தது. அதில் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, சென்னையிலிருந்து சுதாகர் அப்படின்ற பேரில் அவங்க ஒரு 3 நண்பர்களோடு சேர்ந்து போகிறாங்க. அவர் போகும்போது தீர முடியாத வயிற்று வலி, அது என்ன வயிற்று வலின்றதே அவருக்கு வந்து தெரியல. அந்த வயிற்று வலியிலேருந்து டாக்டர்களெல்லாம் காப்பாற்ற முடியல, கணக்கம்பட்டி சித்தரால் காப்பாற்ற முடியுன்ற நம்பிக்கையோடு அவங்க போகிறாங்க. அப்படி போகும் பொழுது அன்றைக்கி வந்து இரவு நேரம் ஆயிடுது. அந்த இரவு நேரத்தில் வந்து கணக்கம்பட்டி சித்தர் வந்து அந்த பிரச்சனைக்குரிய வயிற்று வலியோடு இருக்கக்கூடிய அந்த நபரை பார்த்து அந்த இடத்துல போய் படு அப்படின்னு சொல்கிறாரு. அவர் சொல்கிற இடம் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், அறுவடை முடிந்து வெறும் அந்த செடி கொடிகள் காய்ந்து போய் இருக்கக்கூடிய வயல்வெளி பகுதி. இவர் போய் படுக்கிறாரு. கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் ஆயிடுச்சு. ஐயா சொன்னதுக்கு பிறகுதான் அந்த இடத்துலேருந்து எழுந்து வர முடியும். இப்போ அந்த இடத்துல ஒரு பாம்பு வந்துருச்சு, நல்ல பாம்பு.
ஐயோ.
ஆனால் அந்த நல்ல பாம்பு வந்தது அவர் படுத்திருந்த இடத்துக்கு தலைக்கு நேரம் படம் எடுத்து நின்றுச்சே தவிர இவர் எதுவுமே செய்யலை. ஆனால் இதையும் ஐயா பார்க்கிறார், கணக்கம்பட்டி சித்தர் பார்க்கிறார். பார்த்துட்டு பாதுகாப்புக்காக நான் தான் நிறுத்தி வச்சேன்னு சொல்லிட்டு உட்கார்ந்துட்டார்.
<laughs>
அவர் படுத்திருந்த கிட்டத்தட்ட 2 மணி நேரமும் அந்த பாம்பு அங்கே தான் இருந்துச்சு. எங்களுக்கெல்லாம் வயிற்றுல வாயில தண்ணி இல்லை, என்ன நடக்க போதோ அப்படின்னு சொல்லிட்டு. இருந்தாலும் ஐயாவை நம்பியிருக்கோம், இருந்தாலும் பாம்பு தானே அப்படின்றது ஒரு பாம்புன்னா படையே நடக்கும்ல அப்படின்னு இருந்திருந்தான்.
யாருக்கு சார் பயம் வராது?
அதனால் அதுக்கு பிறகு அந்த பாம்பு வந்து தன்னுடைய இடத்துக்கு எப்படி போணுச்சுன்றதே தெரியாது. இவருக்கு வயிற்று வலி தீர்ந்தது.
தெரிஞ்சிச்சு.
ஆனால் இவர் எந்த மூலிகையை வைத்து எந்த எந்திரத்தை வைத்து இவர் வசியம் பண்ணார்னு யாராவது சொன்னாங்கன்னா அப்பெல்லாம் எதுவுமே கிடையாது அப்படின்றது.
ஏன் சார் இப்போ இவரோட பார்வையில jothidamமும் ஆன்மீகமும் ஒன்னா சார்?
அம்மா, அந்த அவருடைய ஜாதக கிரகங்கள் உண்மை. அப்போ கிரகங்கள் உண்மை அப்படின்னாவே ஜாதகமும் jothidamமும் உண்மைதான். அந்த ஜோதிடத்தில் கணிப்புகளை செய்து அதை ஒழுங்காக சொல்லக்கூடிய ஜோதிடர்களுடைய கணிப்பு வேண்டுமானால் தவறி போயிருக்கலாம், அவங்களுக்கு கணக்கு தெரியாது அப்படின்றதுனால.
ம்.
அப்போ நம்ம ஜாதகம் கிரகங்கள் உண்மைன்னு போயிட்டோம் அப்படின்னாவே தெய்வமும் உண்மை அப்படின்ற இடத்துக்கு போயிடுவோம். ஆனால் ஜாதகத்துக்கும் கிரகத்திற்கும் அப்பாற்பட்டவர் தான் கணக்கம்பட்டி சித்தர். ஒரு குழந்தை பிறக்குது, கணக்கம்பட்டி சித்தர்கிட்ட போயிட்டு அவர்கிட்ட பிரார்த்தனை பண்ணதுக்கு பிறகு அவருடைய அருட்கடாட்சத்தோடு ஒரு நபருக்கு, ஒரு தம்பதியினருக்கு ஒரு குழந்தை பிறக்குது.
இந்த குழந்தை பிறந்ததற்கு பிறகு குழந்தை பிறந்த சந்தோஷத்தின் உச்சத்தில் இருக்காங்க. அப்போ குழந்தை பிறந்தோன்னே எல்லாம் நல்லா பண்ணுவாங்க. ஜோதிடர்கிட்ட போயிட்டு நாங்கள் என்ன பேர் வைக்கலாம், இந்த குழந்தை பிறந்த நேரம் மாமா நல்லா இருப்பாங்களா, பாட்டி நல்லா இருப்பாங்களா, இதானே கேட்பாங்க. அப்படி இதை கேட்கும்போது குழந்தை ஏண்டா பிறந்துச்சுன்னு நினைக்கிற அளவுக்கு ஒரு பெரிய அதிர்ச்சியான இடியா அந்த பெற்றோர்களுடைய பேரண்ட்ஸ் தலையில் விழுது. என்ன விழுது? இந்த குழந்தை பிறந்த நேரம் இந்த குழந்தையினுடைய தகப்பனார் 6 மாதத்திற்குள் வெட்டி கொல்லப்படுவார்.
ஐயோ,
கிரகங்கள் மிக பாதகமாக இருக்கிறது. அதுக்கப்புறம் இவனுக்கு ஏது சாப்பாடு, தூக்கம், இது எல்லாமே. ஒரு நபருக்கு கிட்டத்தட்ட 10 ஜோதிடர்கள்ட்ட போயிடுறாங்க. இந்த 10 ஜோதிடரும் மிக பிரபலமான ஜோதிடர்கள்ட்ட தான் போகிறாங்க. அந்த ஜோதிடர்கள்லாம் சில பேர் தன்னை பிரம்மனாகவே கூட நினைத்து கொண்டிருக்கக்கூடிய ஜோதிடர்கள், நான் சொன்னதுதான். அப்படிப்பட்ட ஜோதிடர்கள் கூட இந்த குழந்தை பிறந்த நேரத்தின் பிரகாரம் இவருக்கு தகப்பனார் 6 மாதத்துக்கு மேலே உயிரோடு இருக்க முடியாது, அதுவும் எதிரிகளால் வெட்டி கொல்லப்படுவார். இதுதான் ஜாதக நிலை அப்படின்றத வந்து சொல்கிறாங்க. இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு போது திரும்ப கடைசியாக எங்கிட்ட வரும்போது, நீங்கள் எங்கே போனதுக்கு பிறகு குழந்தை பிறந்துச்சுங்க? நான் கணக்கம்பட்டி சித்தர்கிட்ட போனேன், அவர்கிட்ட பிரார்த்தனை பண்ணேன், குழந்தை பிறந்துச்சு. அப்போ நீங்கள் என்ன பண்ணுங்க, நீங்கள் இந்த ஒரு வயதுக்குள்ளே குழந்தைக்கு ஜாதகமே எழுதக்கூடாது, பாலரிஷ்ட தோஷம் வரும். நீங்கள் அதையும் மீறி தப்பு பண்ணிட்டீங்க, ஒரு ஜாதகம் எழுதிட்டீங்க, நீங்கள் இதை இப்படியே எடுத்துகிட்டு கனகம்பட்டி சித்தர்கிட்ட போங்க, மீதியை வந்து அவர் சொல்வாருண்ணே. இல்லை நீங்கள் கண்டிப்பாக வரணும், எங்களுக்காக வாங்க அப்படின்னாங்க. சரிங்கன்னு சொல்லிட்டு போயிட்டேன். அங்கே போனதுக்கு பிறகு எதையுமே அவர்கிட்ட சொல்லலை, எந்த விஷயத்தையுமே சொல்லலை. அது உள்ளே போகும்போது ஒரு நுணா மரம்னு ஒரு மரம் ஒன்று இருக்கும். அந்த மரத்தடியில் இவருடைய பாதரட்சை, அவர் போட்டிருக்கக்கூடிய செருப்பு அந்த இடத்துல கலட்டி விட்டுருப்பார். அதுக்கு பக்கத்தில் வந்து ஒரு குடிசை கீற்று கொட்டகை பக்கத்தில் அவர் உட்கார்ந்துருப்பார். போன உடனே மனசு வர நமஸ்காரம் அப்படின்றத மனசில் வச்சுட்டு பிரார்த்தனை பண்ணிவிட்டு கிட்ட போகிறேன். அவர் பின்னாடி கையை கட்டிட்டு வழக்கம் போல் நடந்தார். நான் ஒரு ஓரமாக நிற்கிறேன். அந்த பெற்றோர்களும் தன்னுடைய குழந்தையோடு அந்த குழந்தையின் ஜாதகத்தோடு அந்த இடத்துல நிற்கிறாங்க. எதை பற்றியுமே அங்கே எதையுமே சொல்லலை. ஆனால் அவர் என்ன சொன்னார் தெரியுங்களா? நான் கொடுத்த குழந்தைக்கு ஜாதகம் எழுதுறதுக்கு யாராவது பிறந்திருக்காங்களாடா அந்த ஊர்லன்னு கேட்டார். சத்தியமான உண்மை. நான் கொடுத்த குழந்தைய நான் கொடுத்தேன்றது தெரிஞ்சு இதுக்கு ஜாதகம் எழுதுற அளவுக்கு இந்த ஊர்ல எவனாவது ஒரு ஜோசியம் இருக்கானாடான்னு என்னை கேட்கிறார். நான் அவங்கள தான் பார்த்தேன். அவங்களுக்கு பயம், ஏன்னா ஐயா அடிப்பார் திட்டுவார் அப்படின்ட்டு. அவங்க உடனே இப்போ என்ன பண்ணலான்னு கேட்டாங்க. நான் உடனே மனசுக்குள்ளே தான் கேட்குறேன், ஐயா என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்குறேன். உடனே அவர் என்ன சொல்கிறாரு, எழுதின ஜாதகத்தை என் செருப்புக்கு கீழே வச்சுட்டு போடா, எல்லா கிரகத்தையும் என் செருப்பு பார்த்துக்குன்றார். ஒரு மனிதன் தெய்வமாக மாறி அந்த தெய்வத்துக்கு எந்த அளவுக்கு சக்தி இருந்தால் கிரகங்களை என்னுடைய செருப்பு பார்த்துக்கோன்ற வார்த்தையை யூஸ் பண்ண முடியுன்றத அங்கே பக்கத்தில் இருந்து உணர்ந்த என் போன்றவர்களுக்கு தான் தெரியாது.
ஏன் சார், இன்றைய காலகட்டத்தில் நம்ம சித்தர்கள் சொன்ன விஷயங்களும் இந்த எந்திரங்கள் இந்த மாதிரியான விஷயங்களை பயன்படுத்தினா நம்மளோட வாழ்க்கையில என்ன மாதிரியான மாற்றங்கள் சார் வரும்?
ஆமாம், நான் சொன்ன பிரகாரம் அந்த கரெக்டான எந்திரத்தை நாம் பயன்படுத்தினால் அஷ்டகர்மமும் நடக்கும். அஷ்டகர்மம் அப்படின்றது வந்து என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, தனவசியம், தானியவசியம், ராஜவசியம், லோகவசியம், அஷ்ட ஐஸ்வர்ய வசியம், வியாதிகள் இல்லாமல் இருக்கிறது, ஆஸ்பத்திரிக்கு போய் அலையாமல் இருக்கிறது, தண்ட செலவு பண்ணாமல் இருக்கிறது, குழந்தைகள் நம்மளுடைய பேச்சை கேட்டு நடந்து கொள்வது, குழந்தைகள் நன்றாக படிப்பது, குழந்தைகளுடைய தகுதிக்கு ஏற்ப வேலை கிடைப்பது, தடைபட்டிருந்த திருமணம் நடப்பது, இது எல்லாமே முடியும். ஆனால் yantram போட்டு sathru samharam பண்ணிக்கலாமாங்க? yantram போட்டால் ஒரு எதிரிகள்லாம் இல்லாமல் போயிடுவாங்களா? நிறைய பேர் கேட்பாங்க. அப்படிலாம் எதுவுமே கிடையாது. சத்ரு சம்ஹார பூஜை என்பதே வந்து திருச்செந்தூரில் இருக்கக்கூடிய சத்ரு சம்ஹார சுவாமிகள் கோயிலுக்கு போய் அங்கே பார்த்தவங்களுக்கு தெரியும், இல்லை என்னுடைய இதற்கு முந்தைய பதிவுகளை பார்த்தவங்களுக்கு தெரியும். சத்ரு அப்படின்னாவே நம் உடலில் நமக்கு தெரியாமல் இருக்கக்கூடிய வியாதி சத்ரு, நம்முடைய முயற்சிக்கும் வெற்றிக்கும் தடையாக இருக்கக்கூடிய நமது எண்ணங்களும் கீழ்த்தரமான சிந்தனைகளும் சத்ரு. அதெல்லாம் நம்ம போனால் மட்டும் எப்படிங்க முடியும் அப்படிங்கக்கூடிய அந்த இயலாமை சத்ரு, கிரக ரீதியாக இருக்கக்கூடிய தடைகள் சத்ரு. சரிங்களா? இது வந்து விளக்குவதற்கு பேர் தான் சத்ரு சம்ஹார பூஜை. அதற்கு தான் வந்து வேல்மாறல் சொல்லி அல்லது வந்து சடாட்சர யந்திரம்னு பேர். அந்த சடாட்சர யந்திரத்தை எடுத்து போகும்போது நம்மளுடைய மனத்தில் வந்து ஒரு நம்பிக்கை ஏற்படும். பரவாயில்ல, நம்மாலும் முடியும், அந்த நம்பிக்கை ஏற்படும். டாக்டராகவே அலைஞ்சிக்கிட்டு இருக்கோம், ஆனால் வியாதி மட்டும் சரியாகலை, அதுக்கு ஒரு தீர்வு என்பது ஏற்படும். தீர்வுனா மந்திரத்தால் எப்படிங்க வாங்க அவ்வளோ அப்படிலாம் இல்லை. நல்ல டாக்டர்கள் கிடப்பாங்க, நல்ல மருத்துவர்கள் கிடைப்பாங்க. சில பேருக்கு வந்து ஜாதக ரீதியாக வந்து ஆங்கில மருத்துவத்துக்கு போகக்கூடாது, ஹோமியோபதிக்கு போங்க. நீங்கள் ஹோமியோபதிக்கு போகக்கூடாது, யுனானி போங்க. யுனானி போகக்கூடாது, சித்த மருத்துவம் போங்க. சித்த மருத்துவம் போக வேணாம், நீங்கள் வர்மா போங்க. நீங்கள் எதுவுமே போக வேணாம், சும்மாவே இருங்க, சாப்பாட்டில் மட்டும் கவனம் செலுத்துங்க. இதை மாதிரியான அமைப்புகள்லாம் இருக்கும். அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு அந்த கிரக நிலைகள் இடையூறாக இருக்கும் இல்லையா? அந்த கிரக ரீதியான அந்த தாக்கத்திலிருந்து நம்மை காப்பாற்றிக் கொள்வதற்கு சில எந்திரங்கள் வேலை செய்யும்.
ஸோ சூப்பராக நிறைய விஷயங்கள் சொன்னீங்க சார், மிக்க மகிழ்ச்சி. நன்றி சார்.
நன்றி.
A to B உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.